Hello, hello, check. Hello, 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 hello. Test, test, check. Hello, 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 check.
தோழர் அப்படியே வரிசையா நில்லுங்க. ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் மறைக்காத நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. இது நம்ம வீடியோ எடுக்கிற தோழர்கள் எல்லாரும் மொத்தமாக எடுக்க தோழர். வீடியோ வீடியோ எடுத்து வா- வாட்ஸ்அப்ல போடணும் எல்லாரும்.
Hello, hello, check.
காவடி தூக்கம் மோடியே, வெட்கமில்லை மானமில்லை, வெட்கமில்லை மானமில்லை. புதிய மோட்டார் வாகனத்தை சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பதினைந்து ஆண்டுகள் ஆன வாகனத்தை உடைப்பதற்கு சட்டம் போடும் மோடியே, புதிய வாகனம் வாங்குவதற்கு மானியம் கொடுக்க தயாரா? மானியம் கொடுக்க தயாரா? புதிய புதிய வாகனங்களை கார்பரேட் முதலாளிகள் விற்பதற்கான ஏற்பாட்டை செய்கின்ற மோடியே, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. டூ வீலர் பைக் டாக்ஸியை, டூ வீலர் பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். டூ வீலர் பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய். தமிழக அரசு, திமுக அரசு, தடை செய், தடை செய். பைக் டாக்ஸி தடை செய். ஆன்லைன் அபராதம், பகல் கொள்ளை, பகல் கொள்ளை. ஆன்லைன் அபராதம், பகல் கொள்ளை, பகல் கொள்ளை. ஆர்டிஓ ஆபீஸ் பகல் கொள்ளை. லஞ்சம், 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 லஞ்சம். எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம். எப்சிக்கு போனால் லஞ்சமாக, சிக்க ரொட்ட லஞ்சமாக, ஆயிரக்கணக்கில் புடுங்குகின்ற அரசு அதிகாரிகள், ஆன்லைன் அபராதம் போட்டு கொண்டு மிரட்டுகின்ற ஆட்டோவில் போகின்ற ஓட்டுநருக்கு ஹெல்மெட் கேஸ் போடுகின்ற ஆர்டிஓவை வெட்கமில்லை மானமில்லை. ஆட்டோவுக்கு சீட் பெல்ட் என்று சொல்லி அபராதம் என்று சொல்லி அபராதம். ஆட்டோ ஓட்டுநருக்கு ஹெல்மெட் என்று சொல்லி அபராதம் என்று சொல்லி அபராதம். ஸ்டிக்கரை மாற்றி ஒட்டி என்று சொல்லி அபராதம். வெட்கமில்லை மானமில்லை. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஆர்டிஓ ஆபீஸ் அலுவலகத்தில் எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம். பெப்சிக்கு போனால் லஞ்சமாம், ஸ்டிக்கர் ஒட்ட லஞ்சமாம், இன்சூரன்ஸ் கட்ட லஞ்சமாம், பர்மிட்டை புதுப்பிக்க லஞ்சமாம், லஞ்சமாம். எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம். தமிழக அரசு, திமுக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆர்டிஓ அலுவலகத்துக்கு அருகாமையிலே நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசனுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே ஆட்டோ ஸ்ட்ரைக்குக்கு ஆதரவாகவும் நம்மளுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காகவும் அரசனுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே சென்னை மகாநகர் மோட்டார் வாகன தொழிலாளர் சங்கம் சாலை போக்குவரத்து சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி நம்மளுடைய தோழர் வனஜா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அன்பார்ந்த ஷேர் ஆட்டோ தோழர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற சிஐடியு சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் தலைவருமாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் அவர்களே, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கண்ணன் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய தலைவரே, செயலாளர்களே, நிர்வாகிகளே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற ஓட்டுநர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பல ஆயிரக்கணக்கான ஆட்டோ சென்னை நகரிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆட்டோ தோழர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி இன்றைக்கு வேலை நிறுத்த போராட்டமும் மறியல் போராட்டமும் சென்னை நகரம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தோழர் கொஞ்சம் அமைதியா இருங்க.
கண்டிப்பாக நம்முடைய போராட்டம் என்பது காவல்துறைக்கும் மத்திய மாநில அரசு காதுகளுக்கு எட்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நம்முடைய போராட்டம் இத்துடன் முடிய போவது இல்லை. நம்முடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறுகின்ற வகையிலே நம்முடைய போராட்டம் என்பது தொடரும். நியாயமான கோரிக்கை என்ன, நம்ம என்ன கேட்கிறோம்? இன்னைக்கு எந்த ஆட்டோல பார்த்தாலும் கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு நம்முடைய ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து காவல்துறையினர் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டாண்ட்லயும் ஒவ்வொரு மாதிரியான தகவலை சொல்றாங்க. ஒரு ஸ்டாண்ட்ல போய் உங்களுக்கு நிவாரணம் கொடுக்க போறோம், அதனால இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஸ்டாண்ட்ல போனா உங்களுக்கு புதுசா வந்து ஒரு திட்டம் அமலாக்கப்படுகிறது, அதை கொடுக்க போறோம், அதுக்கு ஒட்டப்படுது.
தோழர் கொஞ்சம் அமைதியா இருங்க. தோழர் தோழர்
இது கூடவா ஒரு ஆட்டோ தொழிலாளிக்கு தெரியாது இந்த ஸ்டிக்கர் எதுக்காக ஒட்டுறாங்கன்றது. அவ்வளவு மக்கவா இருக்கிறோம் நம்ம. நம்ம என்ன குற்றவாளியா? ஆட்டோ ஓட்டுன திருடர்களா? இந்த குற்றங்கள் கேட்டா கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ கிளம்பாக்கத்துல ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த ஆட்டோ ஓட்டுநர் செய்தாராம், அதனால இந்த ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. அப்புறம் இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டா இனிமே இந்த குற்றமே நடக்காதா? பெண்கள்லாம் பாதுகாப்பா இருப்பாங்களா? இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது ஆட்டோ ஓட்டுநர்களால் அல்ல, இந்த அரசின் மோசமான ஒரு கொள்கையின் விளைவாக, மத்திய மாநில அரசுகளின் கொள்கையின் விளைவாக இன்றைக்கு பெண்கள் மீதான வன்முறைகளும் அடக்குமுறைகளும் உருவாகி இருக்கிறது. ஆனா குற்றவாளி யார பாக்குறாங்க? நம்ம வீட்லயும் பொண்ணு இருக்கு, நம்ம வீட்லயும் பொம்பளை இருக்கிறாங்க, நாம எல்லாம் பண்ணுவோமா? நாம மட்டும்தான் பண்ணுவோமா? தவிர வேற டாக்ஸில பண்ணலையா? அந்த இப்போ பைக் ஒண்ணு போறாங்க பாருங்க, பைக்கே தடை செய்யணும்னு சொல்றாங்க பாருங்க, ரேபிடோ, அதுல நடக்காதா? கார்ல நடக்கலையா? எங்க காவல்துறையில நடக்குது. அப்ப யாரு அவங்களுக்கு ஒட்டுறது? அப்ப நீங்க நல்லவங்க, நாங்க குற்றவாளியா? ஓட்டுறவங்க இது எந்த வகையில நியாயமாக இருக்கும்? நாங்க அதுதான் காவல் நிலையத்தையே கேட்டோம்.
தோழர் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் கட்டமாக அவர் முன்னோட்டம்ன்றாரு. முன்னோட்டம்னா நம்ம தானே? முன்னோட்டம் பாக்குறதுக்கு ஆட்டோ தான் ஆப்பிட்டாங்களா? போயா ஒட்டுங்க எல்லாருக்கும். ஆனா இந்த வன்முறையை தடுப்பதற்கான நடவடிக்கை இது இல்லை என்பதை இந்த அரசுகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய நியாயமான கோரிக்கை என்ன? பெட்ரோல் டீசல் விலையை அப்பப்ப ஏத்திக்கிட்டே இருக்கே, அதை குறைக்கணும். அப்பப்ப விலைவாசி உயர்வு ஏறுது, அரிசி பருப்பு எல்லா விலையும் ஏத்தி விட்டு பெட்ரோல் விலையும் ஏத்தி போட்டு எங்களோட வாழ்க்கை எங்க போறது?
அது மட்டும் இல்ல, நம்முடைய தோழர் சொன்னார் பாருங்க, தொட்டதெல்லாம் காசு, எல்லாத்துக்கும் காசு. இந்த ஆர்டிஓ ஆபீஸ்க்குள்ள வந்தாலே லஞ்சம். இப்படி லஞ்சம் கொடுத்தே நம்ம ஆட்டோ குடும்பங்கள் நாசமா போயிருக்கிறோம். நம்ம வாழறது எப்படி? நம்ம பிள்ளைங்க வாழறது எப்படி? இந்த விலைவாசி உயர்வை பத்தி கவலையப்படுறது இல்ல. புதிய ஆப் ஒண்ணு உருவாக்குறேன்னு சொன்னாங்க, மீட்டர் கட்டணத்தை உயர்த்துறேன்னு சொன்னாங்க. இதை பத்தி எல்லாம் தமிழக அரசும் மத்திய மாநில அரசுகள் கவலையப்படாம இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டா எங்களோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா? எனவேதான் இன்றைக்கு இந்த இரண்டு அரசையும் கண்டித்து தேர்தல் வாக்குறுதிகளை, தொழிலாளர்களை, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான பாதுகாப்பை கொடுப்போம் என்று சொன்ன இந்த அரசுகளை கேள்வி கேட்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே மட்டுமல்ல, மவுண்ட் ரோடிலும் பல ஆயிரக்கணக்கான ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, வருமானத்தை இழந்து இன்றைக்கு இந்த வேலை நிறுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஓட்டினா கூட அவங்க வீட்டுல இன்றைக்கு அடுப்பு எரியாது, வீட்டுல சேர்க்க மாட்டாங்க. அப்படியான பல பிரச்சனைகளை இன்றைக்கு திரும்பிய பக்கமெல்லாம் ஆட்டோ ஓட்டுநர்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் தலையிட்டு ஆட்டோ ஓட்டுநர்களை தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இன்றோடு முடிய போவதில்லை. எங்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறுகின்ற வரையிலும் போராட்டங்கள் பல்வேறு விதங்களிலே புதிய புதிய வடிவங்களிலே எங்க போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
சென்னை மகாநகர் மோட்டார் வாகன தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் ஏ எல் கண்ணன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
தோழர்களே அனைவருக்கும் வணக்கம். இங்கு வந்து வந்திருக்கும் நம்ம மாவட்ட சிஐடியோட மாவட்ட செயலாளர் ப பாலகிருஷ்ணன் மற்றும் நம்ம மாநில நிர்வாகியாக வனஜா குமாரி அவர்களுக்கும் மற்றும் இசிஆர் ஓஎம்ஆர் பகுதி நிர்வாகிகளும் மற்றும் ஸ்டாண்டு நிர்வாகிகளும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நம்ம கண்டன உரையை காட்டுவோம். கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லி தமிழக அரசு முன்னெடுத்து வெகு விரைவாக இந்த ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம்? ஆன்லைன் அபராதத்தை கைவிடுன்னு சொல்கிறோம். இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலை. அதே போல் ஆர்டிஓ ஆஃபீஸில் ஸ்டிக்கர் ஓட்ட சொல்கிறாங்க. அந்த ஸ்டிக்கருக்கான நிர்ணய ரேட்டு என்ன? நம்ம போக்குவரத்து ஆணையரிடம் நம்ம ஆர்டிஓ அலுவலகத்தில் ஒவ்வொரு ஆர்டிஓ அலுவலகத்திலையும் ஆட்டோவுக்கு இவ்வளோதான் ஸ்டிக்கரோட அமௌண்ட்டு, ஷேர் ஆட்டோவுக்கு இவ்வளோதான் அமௌண்ட்டு, பஸ்ஸுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்டோக்களும் காருகளுக்கும் இவ்வளோதான் ரேட்டுன்னு நிர்ணயம் பண்ணி ஒட்ட சொன்னோம். அதை ஒட்டலைன்னு போக்குவரத்து ஆணையர் சொன்னார். இது வரைக்கும் நிர்ணயம் பண்ணவே இல்லை. ஆர்டிஓ அலுவலகத்துக்கு போனால் ஒவ்வொன்றுத்துக்கும் லஞ்சம்.
நேரடியாக போனால் அந்த இடத்துல ஸ்டிக்கர் நம்ம எஃப்சிஏ பண்ணுறது இல்லை. அந்த குறை இந்த குறைன்னு சொல்லி நம்மளை அனுப்பிடுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்காக சங்கத்தை கூட்டு போய் பண்ணால் உங்களால் தான் இந்த ஆட்டோ நிர்வாகிகளும் கெட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு வண்டிக்கும் எஃப்சி பண்ணி கொடுக்குறோம். ஆனால் புரோக்கருக்காக தான் வந்து ஆர்டிஓ.